ஏன் மின்னலானது Zig Zag வடிவத்துல போகுதுன்னு தெரியுமா? ஏன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. மழைக்காலங்கள்ல வானத்துல மின்னல் பாயும் போது பார்த்திருப்பீங்க. அது எப்பவுமே நேரா வராம Zig Zag வடிவுல தான் வந்து தெரியும். இதற்கான காரணம் நம்ம கண்களுக்கு தெரியாமையே வான் மண்டலத்துல வந்துட்டு நடந்துட்டு இருக்க விஷயம்தான். வானத்துல மின்னல் பாயும் போது காற்றுல வந்து தூசி, ஈரப்பதம் மற்றும் பல்வேறு மாசுக்கள் வந்து நிறைந்திருக்கும். இதை வந்துட்டு காற்றின் எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டியை குறைச்சு எதிர்ப்பு ரெசிஸ்டன்ஸ் அளவை வந்துட்டு இடைவிடாம மாற்றுது. இதனால மின்னல் ஒரு நேர்கோட்டுல போகாம குறைந்த எதிர்ப்பு உள்ள பாதையை தேடி போகும். மின்னல் உருவாகும் போது குறைந்த எதிர்ப்பு உள்ள இடத்தை அதை தேர்ந்தெடுத்து பாயுது. அதனால மின்னல் வந்துட்டு இயற்கையாகவே பார்க்கும்போது Zig Zag வடிவத்துல நமக்கு தெரியுது. மேலும் காற்றினுடைய அழுத்த வேறுபாடு மற்றும் மின்னல் பூமிக்கு வரும் வேகம் இதெல்லாமும் அந்த Zig Zag வடிவத்துக்கான காரணமா இருக்கு. இன்னும் ஈஸியா சொல்லணும்னா, நம்ம எப்படி வந்து டிராபிக் இல்லாத ரூட்டை தேடுறோமோ அதே மாதிரி அதற்கான எளிமையான வழியை வந்துட்டு தேர்வு செய்யுது. இதனாலதான் வானத்துல வந்துட்டு மின்னல் பாயும் போது அது Zig Zag வடிவத்துல நமக்கு தெரியுது.